எல்லாருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழில் வந்து மரபு தமிழ் சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டுலேயுமே இருக்குது. இது ரிலேட்டடாக ஆல்ரெடி நான் வீடியோவும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? மொத்தமாக தொகுத்து புதிய புத்தகம் பழைய புத்தகம் சார்ந்து எல்லாத்தையும் தொகுத்து வீடியோவை போட்டிருக்கேன். அந்த லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வேணா பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க. இளமை பெயர்கள் அது சார்ந்து எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது பிழை திருத்தம் பாருங்கள். மரபு பிழைகள் இளமை பெயரை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்கக்குருளை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். யானை கன்று, புலிப்பரல், ஆட்டுக்குட்டி. ஸோ இது நாலுக்குமே வந்து இந்த மாதிரி தான் ஆப்ஷன் ஆன்சர் வரும். ஸோ அப்போ சிங்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லலாம்? சிங்கத்தோடைய குட்டியை என்னன்னு சொல்லி சொல்லலாம்? சிங்கம், சிங்கக்குருளை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து பாருங்க, மரபு பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. மரபு பிழையற்ற தொடர்னது சிங்கக்குருளை அப்படின்றதான் சரியானது. ஸோ இதே கொஸ்டின் திரும்ப ரெண்டாவது டைம் கேட்டிருக்காங்க. புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிய அப்படின்றாங்க. அப்போ புலி பரல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து இளமை பெயர் மரபு பிழை நீக்கியது அப்படின்னா அப்போ யானை குஞ்சுன்னு சொல்ல முடியாது, யானை குட்டி, யானை பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். யானை கன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? அப்போ யானை கன்று அப்படின்றதான் சரியான ஆன்சர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக அப்படின்றாங்க. மரபு பிழையுள்ள தொடர் என்னன்னு பாருங்களேன். சிங்கக்குருளை உருண்டு விளையாடியது. ஸோ சிங்கக்குருளை அப்படின்னு சரியான ஆன்சர் தான். குருவி குஞ்சி பறக்க முயல்கிறது. ஸோ அப்போ குருவி குஞ்சு அப்படின்றது சரியான ஆன்சர் தான். மான் கன்று துளிர்த்து வருகிறது அப்படி, அதாவது மான் கன்று அப்படின்றது சரியானது. ஆனால் கீரிக்குட்டி வரப்பில் ஓடுகிறது. ஸோ கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அணில் பிள்ளை, கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மரபு பிள்ளையுள்ள தொடர் அப்படின்னா அப்போ கீரிக்குட்டி. ஸோ இதுதான் தவறானது. அடுத்தது சரியான மரபு தொடரை தேர்ந்தெடுக்க, அதாவது தேர்க அப்படின்றாங்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குருளைகள் ஓடின. பூனை குருளைகள் கிடையாது, பூனை குட்டிகள் அப்படின்னு தான் வரும். அடுத்து பாருங்க, கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. ஸோ ரெண்டாவது தான் சரியானது. கோழி குஞ்சு அப்படின்றது தப்பாக கொடுத்துருக்காங்க. நாலாவது ஆப்ஷனும் கோழி குஞ்சுன்றது போல கோழி பெத்தைகளை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பி தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொடுக்கப்பட்ட சொற்களுக்குள் சரியான மரபு சொல்லை தேர்க அப்படின்றாங்க. மான், அதாவது கொடுக்கப்பட்டுள்ள சொற்களும் சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்றாங்க. மான் கன்று அப்படின்னு சொல்லுவாங்க, மான் குட்டின்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ ஏ தவறானது. சிங்க குருளை அப்படின்றதான் சரியானது. மூணாவது பாருங்க, கீரி பிள்ளை. கழுதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, கழுதை கன்றுன்னு சொல்ல மாட்டாங்க, கழுதை குட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு சரியான ஆன்சர் எது? பி தான், சிங்கக்குருளை அப்படின்றது சரியான ஆன்சர். ஸோ இந்த சிங்கக்குருளை தான் அதிகமாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒளிமரபு பாருங்கள். மரபு பிழைகள் ஒளிமரபு, கூகை குழறும். இந்த கொஸ்டின் திரும்ப திரும்ப எல்லா குரூப் 4லையுமே கேட்கறதுக்கான வாய்ப்பு. இந்த கொஸ்டின் நிறைய குரூப் 4ல வந்து இந்த கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. மயில் குயில் வந்து கூவும், மயில் அகவும், ஆந்தை அலறும் அப்படின்ற மாதிரி ஒளிமரபு இருக்கும். மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடுக்க, மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடுக்கின்றாங்க. ஓகேங்களா? பாருங்க, ஆணிரை கவர்ந்தனர், புறா குணுகியது, சேவல் கூவின, அப்போ கூகை குளறும் அப்படின்றது நம்ம முன்னாடி தான் பார்த்தோம். ஸோ அதையே எந்த மாதிரி கொஸ்டினை மாற்றி கேட்குறாங்க மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த கூகை குளறும் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அப்போ இதில் மரபு பிழையுள்ள தொடர் எது? சீதா மரபு பிழையுள்ள தொடர். அடுத்து மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. எருது எக்களமிடும், அதுதான் சரியானது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல் ஒளி மரபு. பசு கதறும். மரபு பிழை அற்றதை எடுத்து எழுதுக அப்படின்றாங்க. அப்போ பசு கதறும் அப்படின்றது பார்த்தீங்களா? இதில் எப்படி கொடுத்துருக்காங்க? நார்மலாக பசு கதறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த புதிய சொல் உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே அடுத்த இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பசு கதறும் அப்படின்றத அந்த நாலா இது கொடுத்துட்டு இதில் எது தவறானது இல்லை எது பிழையற்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பசு கதறும் அப்படின்றதான் பிழையற்றது. அடுத்து மரபு பிழையுள்ள ஏற்புடைய ஒளிமரபினை தேர்க. ஆடு கத்தும். அடுத்தது அதே தான் கேட்டிருக்காங்க. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஆடு கத்தும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். 15வது என்ன சொல்றாங்க? புலி உருமும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல் ஒளிமரபு பாருங்க. யானை வந்து என்ன பண்ணும்? பிளிரும். அடுத்தது மரபு பிழைகள் நீக்குக. மரபு பிழையுள்ள தொடரை தேர்வு செய்க. பறவைகளின் ஒளிமரபு பாருங்க. இதில் வந்து மரபு பிழையுள்ள தொடரை தேர்வு செய்கின்றாங்க. காகம் கரையும், ஆந்தை அலறும், மயில் அகவும். ஃபஸ்ட்டு கொஸ்டினே பார்த்தோமா? அப்போ கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். ஓகேங்களா? கோழி வந்து கூவாது. சேவல் தான் வந்து என்ன பண்ணும்? கூவும். கீழே பாருங்களேன், கோழி கூவும் மரபு பிழையை நீக்குக. ஸோ அப்போ கோழி கூவும் அப்படின்றது என்ன சொல்கிறாங்க? மேலே கோழி கூவும்ன்ற அதை அதில் எது பிழை இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கீழே பிழை இருக்கிறத எப்படி மாற்றி எழுதலாம், சரியான ஆன்சர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ கோழி கூவும் அப்படின்றது மரபு பிழையை நீக்குங்கன்னா கோழி வந்து என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். மரபு பிழையற்ற தொடரை காண்க. கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது. கோழி கத்த நரி அலறியது தவறானது. பி வந்து பாருங்க, கோழி கூவ நரி உருமியது, அதுவும் தவறானது. டி வந்து பாருங்க, கோழி உரும நரி பிளிரியது. ஸோ அப்போ இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன சரியான ஆன்சர்னா கோழி கொக்கரிக்கும் மேலே ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நரி என்ன பண்ணும்? ஊளை தான் விடும். ஓகேங்களா?
மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. என்ன சொல்கிறாங்க? மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்கின்றாங்க. புறா வந்து என்ன பண்ணும்? குணகும். கோழி வந்து மேலே பார்த்தோம் கொக்கரிக்கும். அது இந்த பக்கம் கோழி சத்தமிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது தவறானதான். கோழி கொக்கரிக்கும், சேவல் வந்து கூவும். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. சேவல் கொக்கரிக்கும், கோழி கூவும். என்ன சொல்கிறாங்க? அதாவது சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும், அதுதான் சரியான ஆன்சர். கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒளி மரபு சொல் எதுவென்று கண்டறிக. கிளி வந்து என்ன பண்ணும்? பேசும். கிளி பேசும். மைனாவும் பேசும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? கிளி பேசும், மைனா அப்படின்றதும் பேசும் அப்படின்னு சொல்லி அந்த மரபு பிழையற்ற இது இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கும் புத்தகத்தில். மயில் என்பதற்கு மயில் என்ன பண்ணும்? அகவியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வண்டு என்பதுடன் பொருத்தி வரும் ஒளிமரபை சொல்லை கண்டறிக. வண்டு என்ன பண்ணும்? முரளும். ஸோ இது வந்து கொஞ்சம் ரேரானது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கொஸ்டின் பார்க்குறேன். வண்டு முரளும், முரளும்ன்ற வார்த்தை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வண்டு வந்து என்ன பண்ணுது? முரளுது, முரளும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒளிமரபு பிழைகளை திருத்துக. அலரும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும் அப்படின்றாங்க. அதாவது என்ன, மயில் வந்து என்ன பண்ணும்? அகவும், ஆந்தை அலரும், சேவல் கூவும். இப்போ இதெல்லாம் நம்ம கரெக்டாக எழுதணும். மயில் வந்து என்ன பண்ணும்? அகவும், ஆந்தை அலரும், சேவல் கூவும். இப்போ அதுதான் ஆப்ஷன் ஏவில் என்ன சொல்கிறாங்க? அகவும் அலரும் கூவும் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. மரபு பிழை இல்லா தொடர் எது அப்படின்னா கோழி வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கொக்கரைக்கும், சேவல் கூவும், நாய் குரைக்கும், காகம் கரையும். மரபு வலுவை காண்க. மரபு வலு அப்படின்னா தவறாக இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? மரபு வலுவை காண்கன்னு சொல்கிறாங்க. அப்போ மயில் வந்து என்ன பண்ணுது? அகவும் சரியானது தான். அதுக்கு கீழே பாருங்க, கோழி கொக்கரிக்கும், அதுவும் சரியானது தான். கிளி கீச்சிடும். ஓ மேலே பார்த்தோம், கிளி பேசும், கிளி கீச்சிடும், ரெண்டுமே சரியானது தான். ஓகேங்களா? அப்போ இதில் வந்து என்னது? குயில் கூவும் அப்படின்றதான் சரியான ஆன்சர். ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்க? குயில் கத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து அது வந்து தவறானது. ஸோ அப்போ கிளி வந்து ரெண்டு சரியான ஆன்சர் இருக்குது. என்னது? கிளி பேசும், கிளி கீச்சிடும், ரெண்டுமே சரியானது தான். அடுத்து வந்து பார்த்தோம்னா மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழை அற்றதை குயில் கூவும் அப்படின்றது சரியானது. கூவும் குயில் அப்படின்னு மாற்றி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். தவறான ஒளிமரபு சொல்லை தேர்வு செய்க. குயில் கூவும் சரியானதுதான், மயில் அகவும் அதுவும் சரியானதான், கிளி பேசும் கீச்சிடும், மேலே பார்த்தலைங்களா கிளி கீச்சிடும், ரெண்டுமே சரியானதான். அப்போ புறா வந்து என்ன பண்ணும்? குணகும், குளரும் இல்லை, குணகும்.
அடுத்து மரபு பிழையை நீக்கிய சொல்லை தேர்வு செய்க. ஸோ புறா குணகும், இது மட்டும் தான் ரைட்டானது, மற்றது எல்லாமே தவறானது. அதாவது இதில் இருக்கிறதே மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 தான் இருக்குமே. அந்த 30லேருந்து தான் கம்பல்சரி 2 கொஸ்டின் வந்து என்ன பண்ணுறாங்க, ரிப்பீட்டாக கேட்டுனே இருக்காங்க. புது புத்தகத்தில் இது சார்ந்து எதுவுமே கிடையாது. பழைய புத்தகத்தில் மட்டும்தான் இது சார்ந்து நிறையா இருக்குது. புதிய புத்தகத்தில் கம்மியாக இருக்குது. பழைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேஜ் ஃபுல்லாக இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை என்ன பண்ணும்? அலறும். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. அதாவது ஃபஸ்ட்டு பாருங்க, மரத்தில் குயில் கரைந்து குயில் கூவி கொண்டிருந்ததுன்னு தான் வரும். மரத்தில் குயில் அலறி ரெண்டாவது தவறானது. நாலாவது பாருங்க, மரத்தில் குயில் கத்தி, அதுவும் தவறானது. ஸோ அப்போ மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது அப்படின்றதான் சரியான ஆன்சர். கீழ்காணும் தொடரில் மரபு பிழை இல்லா தொடரினை எடுத்து எழுதுகின்றாங்க. காகம் கரையும் மயில் ஆடும் அப்படின்னு போட்டிருக்காங்க. காகம் கூவும் மயில் அகவும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. காகம் கரையும்ன்றது ரைட்டு தான், மயில் அகவும்ன்றது தான் ரைட்டு. ஸோ அப்போ டி மட்டும் தான் சரியானது. மற்ற எல்லாத்துலேயுமே வந்து என்ன பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. மரபு பிழை நீக்கிய சொல்லை கண்டறிய. கருங்குயில் கூவும், குயில்னாவே கூவும் தானே, அது எந்த குயிலாக இருந்தால் என்ன? ஓகேங்களா? ஸோ மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க அப்படின்றாங்க. கருங்குயில் கூவும். ஸோ இந்த கொஷினில் ஒரு தப்பு இருக்குன்னா தெரியுங்களா, கிளி கீச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், கிளி வந்து என்ன பண்ணும், கீச்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் சரின்னு தான் இருக்குது. மரபு வலுவை காண்கனா அப்போ கிளி கீச்சிடும் அப்படின்றது இங்கே சரியானது அப்படின்னா அப்போ இங்கே எது சரியானது? ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில கொஷின் வந்து அமைஞ்சிருது. ஓகேங்களா? கருங்குயில் கூவும் அப்படின்றதும் சரியான ஆன்சர் தான். கிளி கீச்சிடும் அப்படின்றதும் அவங்க தான் சொல்கிறாங்க சரியான ஆன்சர்னு. புத்தகத்தில் கிளி பேசும் அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? மரபு பிழையை கண்டறிந்து பொறுத்துக. அதாவது காகம் கரையும் 1க்கு வந்து 2, குதிரை வந்து என்ன பண்ணும் கனைக்கும், நரி வந்து ஊளையிடும், குயில் கூவும் அப்படின்றதான் சரியான ஆன்சர். கீழ்கண்டவற்றுள் மரபு சொற்கள் இல்லாத தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மரபு சொல் இல்லாத தொடர் எது அப்படின்னா என்னது? சிங்கம் முழங்கும், அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா புறா குணகும், வண்டு முரளும், பூனை வந்து என்ன பண்ணும் கத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன மரபு சொற்கள் இல்லாத தொடர் எதுனா 1, 3, 4 தான் ரைட்டு. ரெண்டாவது மட்டும் தவறானது. கூற்று காரணமும் சரியா தவறா? ஓகேங்களா? குயில் கத்தும் என்பது மரபு வலுவாகும், குயில் கூவும் என்பது மரபு. ஸோ கூற்று சரிதான், காரணமும் சரிதான். குயில் கத்தும் என்பது வந்து ஒரு மரபு வலு, ஆமாம் சரி. குயில் கூவும் என்பதே மரபு, ரைட்டு. அடுத்து வினை மரபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.